குழந்தைகளா வாங்க வாங்க, உங்களுக்கான நூடுல்ஸ் சூடா தயாரா இருக்குது. எல்லாரும் வந்து நூடுல்ஸை சுவைச்சு பாருங்க. ஒரு நூடுல்ஸ் வெறும் நாற்பதே நாற்பது ரூபாய் தான். வாங்க குழந்தைகளா, உங்களுக்காகவே இந்த ஊருக்குள்ள இந்த கடையை போட்டிருக்கிறேன்.
ஐ அங்கிள், எங்களுக்கு நூடுல்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு பிளேட் நூடுல்ஸ் எவ்வளோன்னு சொல்லுங்க அங்கிள், நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். நூடுல்ஸ்னா எங்களுக்கு அவ்வளோ இஷ்டம் தெரியுமா?
தெரியும் கண்ணா, தெரியும். அதனாலதான் அங்கிள் உங்களுக்காக இந்த சிக்கன் நூடுல்ஸ் முட்டை நூடுல்ஸ்னு போட்டு வச்சிருக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறத நல்லா வாங்கி சாப்பிடுங்க. வாங்க வாங்க.
அங்கிள், எங்கள் மூணு பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட்டு இந்த சிக்கன் நூடுல்ஸ் போட்டு கொடுங்க அங்கிள். நாற்பது ரூபா தானே, எங்களுக்கு போட்டு கொடுங்களேன். ஆமாம் அங்கிள், எங்களுக்கு நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு இந்த நூடுல்ஸை போட்டு தர முடியுமா? எனக்கு முட்டையும் நூடுல்ஸில் கலந்துருக்கணும், அப்படின்னா தான் நான் சாப்பிடுவேன். அவன் அந்த நூடுல்ஸில் அந்த குழந்தைகளுக்கு கண்ட கண்ட மசாலாவெல்லாம் தூவி கொடுத்தான். அப்பதான் அந்த நூடுல்ஸில் ரொம்ப சுவை வரும்னு. ஆனால் அந்த குழந்தைங்க உடம்புக்கு அது ரொம்ப கெடுதி. இது தெரியாத அந்த குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டாங்க.
என்ன குழந்தைகளா, நூடுல்ஸ் ரொம்ப அருமையா இருக்கா? நாளைக்கும் இதே நேரத்துல அங்கிள் நூடுல்ஸ் கடை போட்டிருப்பேன். உங்களுக்கு வேணுங்கிறத வந்து வாங்கி சாப்பிடுங்க. என்ன காசு கூட நீங்க அப்புறம் கொடுத்தா போதும். என்னோட நூடுல்ஸ்ல நீங்க மயங்கி தினமும் என் நூடுல்ஸை சாப்பிட்டா போதும் குழந்தைகளா.
அந்த குழந்தைங்க எல்லாருமே திரும்ப திரும்ப அந்த நூடுல்ஸ் கடைக்கு வந்து சாப்பிட்றது வழக்கமாக வச்சுக்கிட்டாங்க. அண்ணே, எங்கள் குழந்தைகள்லாம் வந்து சொன்னாங்க, உங்கள் கடையில் நூடுல்ஸு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு. அதனால தான் நாங்களும் சாப்பிட்டு பார்க்கலான்னு வந்தோம். சரி சரி, அந்த டேஸ்ட்டை எங்களுக்கும் அப்படியே போட்டு கொடுங்க, நாங்களும் சாப்பிட்டு பார்க்குறோம். ஆமாப்பா, என் பையன் கையிலலாம் வாசனை அப்படி வந்துச்சு இந்த நூடுல்ஸோட சுவை. அப்பவே தெரிஞ்சிருச்சு இது எவ்வளோ சுவையாக இருக்குன்னு. அண்ணே, சீக்கிரம் எங்களுக்கு அந்த சிக்கன் நூடுல்ஸை போட்டு கொடுங்கண்ணே, நாங்கள் சாப்பிட்டு பார்க்குறோம்.
என் கடையில வந்து இதை ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா உங்க வாழ்நாள்ல இதை நீங்க தினமும் சாப்பிடாம இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இது சுவையா இருக்கும். அதுக்காக தான் உங்க குழந்தைங்க எல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தினமும் என்கிட்ட வந்து சாப்பிடாம தூங்கவே மாட்டீங்க. பொறுங்க பொறுங்க, எல்லாத்துக்கும் கண்டிப்பா இருக்கு தரேன்.
அவன் அந்த கண்ட கண்ட மசாலாலாம் கலக்குறான்னு தெரியாம அந்த அறிவு கெட்ட மக்கள் எல்லாருமே அந்த நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா, என்ன அருமையா இருக்கு இந்த நூடுல்ஸு. அண்ணே, உண்மையில ருசியா இருக்குனே. அது கூடவே இந்த சிக்கன் போட்டிருக்கீங்க பாத்தீங்களா, அதோட அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஆஹாஹா சொல்லவா வேணும்.
ஆமாண்டி ஆமா, மசாலாவை தூவி வச்சிருக்கேன், சொல்லவா வேணும்னு சுவையா இருக்கு நான் சொல்றேன். இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு இதுல உன் உடம்புல கெடுதிலாம் வரும். அப்ப என்ன பண்ண போறீங்களோ தெரியல. ஆ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீங்க இப்படி சொன்னதுல. என் நூடுல்ஸ்ல அவ்வளோ சுவையும் இருக்கும், அவ்வளோ உடம்ப பாதுகாக்கிற அளவு தெம்பும் இருக்கும் பாத்துக்கங்க.
அங்கிள், எங்களுக்கும் நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் அங்கிள். எங்களுக்கும் ஒரு ஒரு பிளேட் கொடுங்களே, நாங்களும் சாப்பிட்டு பார்க்குறோமே.
நூடுல்ஸ்னா கொடுக்காம இருப்பேனா? கண்டிப்பா உண்டு. ஆனா அதுக்கு முன்னாடி பணத்தை கொடுங்க. ஆளுக்கு நாற்பது நாற்பது ரூபா கொடுங்க, மொத்தம் எண்பது ரூபா. இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸை இப்ப கையில தாராளமா கொடுக்குறேன். கொடுக்க முடியுமா உங்களால?
அங்கிள், எங்ககிட்ட பணம்லாம் இல்லை அங்கிள், நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். கண்டிப்பாக இன்னொரு நாள் பணத்தை திரும்பி கொடுத்துட்றோம் அங்கிள். ரொம்ப ஆசையாக இருக்கு அங்கிள், கொஞ்சம் மட்டும் போட்டு கொடுங்க அங்கிள். நாங்கள் கண்டிப்பாக பணத்தை கொடுத்துட்றோம் ரெண்டு நாளில்.
ஆஹா, நீங்க பணத்தை ரெண்டு நாள்ல திருப்பி கொடுப்பீங்களா இல்ல திருப்பி இங்க வரமாட்டீங்களான்னு எனக்கு எப்படிமா தெரியும்? நாளா காசு தராம யாருக்கும் எந்த பொருளும் கொடுக்கறது கிடையாது. நீங்களே ஒரு பிச்சைக்கார குழந்தைங்க, நீங்க எனக்கு திரும்ப காசு தருவீங்கன்னு நான் நம்பி உங்களுக்கு நூடுல்ஸ் தரும்னா ஒழுங்கா இங்கேருந்து ஓடிருங்க. அப்புறம் கல்லை விட்டு எரிஞ்சு போடுவேன் பாத்துக்க. எடுக்கிறது பிச்சை, இதுல வாங்கி திங்கிறது நூடுல்ஸா? ஒழுங்கா இருக்கிறது ஓடி இருக்கு. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு போடுவேன். என்னப்பா இது? எதுக்கு அந்த குழந்தைகளை போட்டு இப்படி திட்டிக்கிட்டு இருக்க? ஏன் குழந்தைகளா, என்னப்பா வேணும் உங்களுக்கு? எதுக்காக அந்த ஆள்கிட்ட போய் இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்குறீங்க?
பாட்டிமா, இந்த நூடுல்ஸ் எங்களுக்கு வாங்கி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு பாட்டிமா. இவர் கேட்டால் தர மாட்டேங்கிறாரு. காசு ரெண்டு நாள் கழிச்சு கொடுக்குறேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டுறாருமா.
பாட்டிமா, நான் கண்டிப்பா வேலைக்கு போய் ரெண்டு நாள்ல கொடுத்துருவேன். என் தங்கச்சிக்கும் எனக்கும் இந்த நூடுல்ஸை தர சொல்லுங்க பாட்டிமா. நீங்களாவது சொல்லுங்களே பாட்டிமா. இல்லை நீங்க வாங்கி கொடுங்க, நான் ரெண்டு நாள்ல உங்களுக்கு பணத்தை கொடுத்துறேன் பாட்டிமா.
இங்க பாரு கண்ணே, உனக்கு பசிச்சுச்சுன்னா சொல்லு, வேற ஏதாவது நல்ல சாப்பாடா வாங்கி தரேன். தயவு செஞ்சு இந்த நூடுல்ஸை மட்டும் தொட்டு கூட பார்க்காதீங்க. இது ரொம்ப உடம்புக்கு கெடுதியான பொருள் ஒன்று. இந்த ஆள் இதை உங்களுக்கு கொடுக்கலன்னு சந்தோஷப்படுங்க. உங்க ஆயுள் நீடிக்கும் பார்த்துக்கங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க வாங்க. என்னங்க பாட்டி சொல்றீங்க? இந்த நூடுல்ஸ் உடம்புக்கு ரொம்ப கெடுதியா? அப்ப எல்லா குழந்தைகளும் இந்த நூடுல்ஸ் தானே வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால தானே நாங்களும் நூடுல்ஸ் வந்து கேட்டோம். அப்புறம் ஏன் கெடுதினா எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க? அவங்க அம்மாலாம் முத கொண்டு வந்து வாங்கி சாப்பிட்டாங்க.
ஆமாம் பாட்டி, அவங்க அம்மா அப்பாலாம் முத கொண்டு இந்த நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்றாங்க. அது கெடுதினா அவங்க எதுக்கு வாங்கி சாப்பிட்றாங்க? அவங்க பெரியவங்க தானே, அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குமே. அப்புறம் எதுக்கு அவங்க வந்து வாங்கி சாப்பிட்றாங்க?
நான் சொன்னா சொன்னதை கேளுங்க, இது உடம்புக்கு ரொம்ப கெடுதி. வாங்க, உங்களுக்கு வேற சாப்பாடு வாங்கி தரேன்.
ஏ பொம்பளை, உன்னோட வியாபாரம் என்னமோ அதை மட்டும் பாரு. என்னோட வியாபாரத்தை கெடுக்கணும்னு நினைச்சா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் பாத்துக்க. இந்த ரெண்டு பிச்சைக்கார குழந்தைகளுக்கும் நூடுல்ஸ் தரலன்னு சொல்லவும் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியாக்கும். என் நூடுல்ஸ் எவ்வளவு உடம்புக்கு நல்லதுன்னு உனக்கு தெரியுமா? நீ வேணா ஒரு தட்டு வாங்கி சாப்பிடு. உனக்கு வேணா பிச்சையா அந்த நூடுல்ஸை போற சாப்பிட்டு பாரு.
சில பொருள்லாம் பிச்சையா போட்டால் கூட அதை வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் மொதல் விஷயம் இது. இந்த நூடுல்ஸை பற்றி எனக்கு தெரியாதா உடம்புக்கு எவ்வளோ கெடுதி விளைவிக்கும்னு? இது குடல்ல போய் மாட்டுச்சுன்னா திரும்பவும் வெளியே வரவே வராது. இது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆகும் சமைக்கிறதுக்கு. இதை போய் வாங்கி குழந்தைங்க சாப்பிட்றாங்க. அந்த பாட்டி சொல்றதை கேட்டு அங்க இருந்த குழந்தைகளும் கிளம்பி போனாங்க.
விட்டா இந்த கிழவி ஊர் முழுக்க போய் இதை பத்தி சொல்லிடுவாளோ? சொன்னா நம்ம வியாபாரம் என்ன ஆகுறது? அதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம நூடுல்ஸோட சுவையை காட்டிட்டோம். கண்டிப்பா எல்லாரும் இங்கே தான் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
இந்த குழந்தைகளும் அவங்களோட அம்மாவும் புரிஞ்சிக்கவே மாட்றாங்க இந்த நூடுல்ஸோட விளைவு என்ன தரும்னு. பேசாம அதுக்கு பதிலா நம்ம ஒரு கடையை வச்சே ஆகும். நம்மளோட ஊர்ல ஸ்பெஷலா சந்தவை செய்வாங்களே, அது இதே மாதிரி நூடுல்ஸ் ஷேப்ல தான் இருக்கும். அது இதை விட ருசியாவில் இருக்கும். கண்டிப்பா அப்ப நம்ம அதை செஞ்சு ஒரு கடையை போடுவோம். எல்லா குழந்தைகளும் இதை விரும்பி சாப்பிட வைப்போம்.
அப்பதான் அந்த குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் உடம்புல வராது. அந்த பாட்டி நூடுல்ஸ் மாதிரியே இருக்கிற அந்த சந்தவையை செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. குழந்தைகளா வாங்க வாங்க, சந்தவை ரொம்பவே ருசியா இருக்கும் குழந்தைகளா, எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இதோட ருசி அருமையோ அருமையா இருக்கும். வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க. உங்க குழந்தைகளை திருத்த வேண்டிய வயசுல நீங்களே அவங்களுக்கு ரொம்ப எடை கொடுத்து கண்ட கண்ட பொருளை சாப்பிட வைக்கிறீங்க. அந்த நூடுல்ஸே எவ்வளோ உடம்புக்கு கெடுதின்னு உங்களை யாருக்குமே புரியலையா? தயவு செஞ்சு அந்த நூடுல்ஸை வாங்கி சாப்பிடாதீங்க. உங்களை பார்த்தா சொல்லணும்னு தான் நினைச்சேன். இனிமேல் யாராச்சும் அந்த நூடுல்ஸ் கடையில் நிற்கிறத பார்த்தேன்னா பார்த்துக்கங்க. நீங்கள் வேற என்ன சாப்பாடு வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க, அதை தவிர்த்து. அடியே அவனை சொல்றியே, அப்ப நீ என்ன கடை போட்டு வச்சிருக்க? நீ நூடுல்ஸ் கடை தானே போட்டு வச்சிருக்கிற, உடனே அவனை சொல்லிக்கிட்டு கிடக்குற. இது பார்த்தா நூடுல்ஸ் மாதிரி தானே இருக்கு. ஆமா ஆமா, அந்த ஆளை சொல்றீங்க. அப்பதான் அந்த ஆளோட வியாபாரம் குறையும்னு சொல்றீங்களா? அப்பதான் அவங்க வாங்குறதை விட்டுட்டு உங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்றோன்னு சொல்றீங்க. அப்படி உத்தமனா இருந்தா நீங்க ஏன் இந்த நூடுல்ஸ் கடை போட்டிருக்கீங்க? அடியே இது நூடுல்ஸ் இல்லடி, இது பேரு சந்தவை. இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சுவையோ சுவை, உடம்புக்கு ரொம்பவே நல்லது பார்த்துக்க. இதை முத வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில எந்த நோய் நொடி வராது. இது சாதாரணமா இட்லி அரிசியில பண்றதுதான். இது உடம்புக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, உங்க குழந்தைகளுக்கும் இதை வாங்கி கொடுங்க. நான் முக்கியமா இந்த கடையை எதுக்கு போட்டேன் தெரியுமா? உங்களை மாதிரி ஆளுங்களாம் நூடுல்ஸ் கடைக்கு போக கூடாதுன்னு தான். அங்க இருக்கவங்களும் அந்த சந்தவையை வாங்கி ருசிச்சு பார்த்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் அந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அடியே நீ சொன்ன மாதிரியே இந்த சந்தவை ரொம்பவே நல்லா இருக்குடி, பாத்துக்க, அவ்வளோ விட சூப்பரா இருக்குது. அந்த நூடுல்ஸ் என்ன நூடுல்ஸ், அதெல்லாம் ஓரமா போகணும். இது எவ்வளவு ருசியா இருக்குது. நாலுலேருந்து நாளா அந்த சந்தவை தான் சாப்பிடுவேன். என் குழந்தைகளையும் இங்கே தான் கூப்பிட்டு வருவேன் பாத்துக்க. ஆமாங்க பாட்டி, நூடுல்ஸ்லாம் தோத்து போயிடுறதுக்கு முன்னாடி இந்த சந்தவை ரொம்பவே அருமையா இருக்கு. இனிமேல் நாங்கள் எப்போவும் இதை தான் வந்து வாங்கி சாப்பிடுவோம். என் குழந்தைகளையும் இங்கே தான் கூட்டிட்டு வருவேன். அந்த மாதிரி அந்த சந்தவையோட டேஸ்ட்டு எல்லாத்துக்கும் பிடிக்க ஆரம்பிச்சது. அந்த நூடுல்ஸ் கடைக்காரனோட வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிராமத்துல குறைய ஆரம்பிச்சது.
என்ன இன்னைக்கு ஒரு நாள் இந்த கிழவி இந்த கடையை போடவும் என் கடை பக்கத்து யாரையும் காணா, என் நூடுல்ஸை விட இந்த சந்தவை பெருசாக்கும். நீங்க வாங்கி சாப்பிடல. நான் இப்ப நான் கடை போட்ட நிமிஷத்துக்குள்ள என் நூடுல்ஸ் பூரா தீர்தா இல்லையான்னு பாருங்க. என் நூடுல்ஸ்க்கு இந்த கிராம மக்கள் பூரா அடிமையா இருக்கிறாங்க. கண்டிப்பா என் கடைக்கு எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க பாருங்க.
உன்னோட நூடுல்ஸ்ல என்னென்ன கெமிக்கலை போட்டு வச்சிருக்கே யாருக்கு தெரியும்? அதை சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதின்னு நானே இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் உன் கடப்பக்கிட்ட என் குழந்தைகளும் நாங்களும் வரமாட்டோம். முதல்ல இந்த கிராமத்துல இருந்து உன் கடையை எப்படியாச்சும் எடுக்க வைக்கிறேன் பாரு.
என்னை யாராலே அழிக்க முடியாது. நான் இந்த கிராமத்துக்குள்ளதான் கடை போடுவேன். உங்களால முடிஞ்சதை பண்ணிக்கோங்க. உங்க குழந்தைகளா என்கிட்ட வந்து வாங்கி சாப்பிடதான் போறாங்க. குழந்தைகளா வாங்க வாங்க, இன்னைக்கு நூடுல்ஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்க போறேன். எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. சிக்கன் நூடுல்ஸ், முட்டை நூடுல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு ஃப்ரீயா கிடைக்கும். வந்து வாங்கி சாப்பிடுங்க குழந்தைகளா. ஆ எனக்கு நல்லாவே தெரியும், கடை ஆரம்பிச்சதுமே நீங்க வந்துடுவீங்கன்னு. இந்தாங்க உங்களுக்கு இன்னைக்கு ஃப்ரீ நூடுல்ஸ் தான், நல்லா சாப்பிடுங்கம்மா.
ஐயோ, எங்களுக்கு இந்த நூடுல்ஸ் வேணாம்ப்பா. எங்க அம்மா பார்த்தா அடிப்பாங்க. அங்க ஒரு பாட்டி சந்தவைன்னு போட்டிருக்கிறாங்க. இந்த நூடுல்ஸை விட அது ரொம்பவே அருமையா இருக்குது. நாங்க அதை தான் போய் வாங்கி சாப்பிட போறோம்.
ஏ நூடுல்ஸை விட அந்த சந்தவை நல்லா இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? அங்கிள் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன்ல, ஒழுங்கா வாங்கி சாப்பிடுங்க கண்ணுகளா.
ஆஹா, எங்களுக்கு உங்க நூடுல்ஸ் வேணவே வேணாம். இதோட கெடுதியை நாங்க என்னென்னு பார்த்துட்டோம். இனிமேல் இந்த நூடுல்ஸை நாங்க கனவுல கூட சாப்பிட மாட்டோம். பாட்டியோட சந்தவை தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி வர குழந்தைகள்லாம் அப்படியே சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அவனுக்கு ரொம்ப கோபம் வந்தது.
ஏ பிச்சைக்கார குழந்தைகளா, இன்னைக்கு என் கடையில நூடுல்ஸ் ஃப்ரீ தான். நீங்க ரெண்டு பேரும் வந்து வாங்கி சாப்பிடணும்னா சாப்பிடுங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து என்கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்காதீங்க. வாங்க வாங்க, இன்னைக்கு ஃப்ரீயாவே கொடுக்குறேன் உங்க ரெண்டு பேத்துக்கும். எங்களுக்கு உங்க நூடுல்ஸ் வேணாம், இது ரொம்ப உடம்புக்கு கெடுதின்னு நேத்து பாட்டி சொன்னாங்க. பாட்டி எங்களுக்கு எப்பவும் சந்தவை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. உன்னைய மாதிரி எங்களை பிச்சைக்கார குழந்தைங்கன்னு என்னைக்கும் சொல்லி பழிச்சு காட்டுறது கிடையாது. பாட்டி ரொம்ப நல்லவங்க, இனிமேல் அவங்க கிட்ட தான் சாப்பிடுவோம். ஓ பிச்சையை நீயே வச்சு சாப்பிடு, நாங்க போயிட்டு வரோம்.
அதுலேருந்து அந்த கிராமத்துக்குள்ள அந்த நூடுல்ஸ் கடை ஓடவே இல்லை. குழந்தைகளா, நீங்களும் உங்க வீட்டில் அம்மா செஞ்சு தர சாப்பாடை சாப்பிடுங்க. யாரும் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.